திமுக காரனை பற்றி நீங்கள் சாதாரணமாக இல்லாதீர்கள் தேர்தல் என்று வந்துவிட்டால் பிணையாக வேலை செய்வார்கள் ஒரு காலத்திலே திமுக திமுக அதிமுக இப்படிதான் மாறி மாறி நம்முடைய தமிழ்நாட்டிலே இருந்தது அதனால் இன்னைக்கு இன்னொருவர் வருவேன் வந்து சொல்கிறேன் நாங்கள் இவ்வளோடு தான் நேரடியாக அவங்க என்றுலாம் திமுக ஒரு போட்டி போட்டு உனக்கு தகுதியே இல்லை மோத நாள் வந்துட்டு போகிறான் நீ மறுநாள் அதே இடத்துல கூட்ட போனேண்ணா நான் அதை அடிச்சுக்கிட்டேன் நான் இதை சொல்லுவதுக்கான சும்மா இருந்தவனே கிளப்பினிங்க இனிமேல் மருமதையும்

தேர்தல் என்று வந்துவிட்டால் பேயாக வேலை செய்வார்கள் என்று அவர் சொன்னார் பேயாக வேலை செய்வார்கள் என்று அதே போல பாண்டே ஒரு கருத்தை சொன்னார் ஏதோ பத்தாயிரம் பேரை கூட்டத்தை வைத்துக்கொண்டு நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்கிறவர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்வேன் ஒரு இடத்திலே ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் பத்தாயிரம் பேர் வந்தால் எவ்வளவு பேர் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று அவர் எடுத்து சொன்னார் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்துக்காரர்களை வேலை எப்படி வேலை செய்வார்கள் என்பதை எடுத்துக்காட்டாக தான் நம்முடைய கூட்டி கலைவாணன் அவர்களுக்கு ஒரு மாபெரும் நம்முடைய தளபதி அவர்களை பற்றி பேசுகிற போது அவரை சொல்லுகிறார்கள் இங்கே என்ன செய்தீர்கள் என்று நான் விவரமாக தஞ்சை மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் என்ன கலைஞர் அவர்கள் என்ன செய்திருக்கிறார் என்ற விளக்கத்தை நான் இங்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் குறிப்பாக தலைவர் எப்படி இந்த ஆட்சியை நடத்துகிறார் தலைவர் வந்து பொறுப்பேற்ற போது அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்பது ஏற்கனவே மிகப்பெரிய நிதி சுமையை வைத்து விட்டு சென்றவர்கள் கடந்த ஆட்சியிலே பத்தாண்டு காலம் இருந்தவர்கள் நிதியை காலி செய்து விட்டு சென்றவர்கள் ஆனால் அதையும் சமாளித்து கொரோனாவை சமாளித்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் ஒரு பக்கம் பார்த்தால் இந்த திமுகவை அழிப்பதற்காக ஒன்றிய அரசு எவ்வளவோ காரியங்கள் எடுக்கிறது எவ்வளவு முன்னெடுப்புகளை எடுக்கிறது நிதி நெருக்கடியை உண்டாக்குகிறது எந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்காமல் நிதி நெருக்கடியை உண்டாக்கி ஒரு கெட்ட பெயர் உண்டாக்க வேண்டும் என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல இவர்கள் தொடர்ந்து எல்லா தேர்தலிலும் வெற்றி பெறுகிறார்கள் என்ற காரணத்தால் எப்படியும் இவர்களை போல் கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு தீவிர பீகாரில் வந்தது போல தமிழ்நாட்டில் செய்வதற்குரிய முயற்சி எடுத்துக் உங்கள் பாச்சா ஒன்றிய அரசாக இருந்தாலும் ஏற்கனவே ஆண்டவர்களாக இருந்தாலும் உங்கள் பாச்சா எதுவும் திமுகவிடம் செல்லாது என்பது முதலமைச்சர் நான் சொல்கிறார்

கல்லூரிகளிலும் சிறந்த கல்வி இருக்கிறது என்றால் நூறு பல்கலைக்கழகங்கள் என்றால் தமிழ்நாட்டில் பத்து பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது கல்வித்துறையில மருத்துவத்துறையில இன்றைக்கு குடிநீர் வழங்குவதிலும் உள்ளாட்சி துறையிலும் போல் செயற்பட்டவரை நான் பார்த்ததில்லை நான் கலைஞரிடம் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் நாங்கள் அமைச்சராக இருந்தவர் கலைஞரோட மூன்று முறை அமைச்சராக இருந்தவர் நம்முடைய முதலமைச்சர் இவ்வளவு நெருக்கடி வந்த போது இந்த ஆட்சியை வெகு சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் அவரை பார்த்து தான் சொல்கிறார் என்ன செய்திருக்கிறார் என்று கேட்கிறார் இதற்கு உங்களுடைய தங்கையா என்ன செய்தார் நீங்க என்ன செய்தார் என்று இந்த இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற வளர்ச்சிகள் கலைஞரும் கிட்டத்தட்ட மூன்று மூன்று ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார் இப்போது ஒரு முறை முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் அந்த காலத்தில் நடந்த பணிகளை காட்டிலும் கூடுதலாக பணிகள் இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது நான் உங்களுக்கு சொல்லுவேன் இங்கு பார்த்தால் மாநிலத்திலே நம்முடைய நிதியை தராமல் ஒன்றிய அரசு எல்லாருக்கும் எல்லாம் ஒன்று நம்முடைய தளபதி செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அதை தடுக்கிறார்கள் தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரிலே நம்முடைய தொகுதி முப்பத்தி ஒன்பது வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசு எடுத்த நடவடிக்கையை கண்டறிந்து நமது தொகுதிக்கு நமக்கு மட்டும் அதிகமான வாக்குகளை முப்பத்தி ஒன்பது தொகுதியை வைத்துக் கொண்டு மற்ற மாநிலங்களிலே கிட்டத்தட்ட எண்பதை நூத்தி ஐம்பது தொகுதியாக மாற்றுவதாக அவர்கள் கொண்டு வந்தார்கள் அதை கண்டறிந்து நாங்கள் உங்களை விடமாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் சட்டமன்ற தேர்தலிலே தனக்கு எதிரானவர்களை வாக்களிக்க நீக்குவது என்ற தொகுப்போடு நம்முடைய மாநிலத்திலே கல்வியிலே முதல் மாநிலமாக இருப்பதோடு ஒன்றியமே ஒத்துக்கொண்டிருக்கிறது ஒன்றிய சே கல்வியிலே எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அந்த இன்டலக்சுவல் ரேங்கிங் புறமாசம் மூன்று தலை மூணு தலை இல்லை பதினேழு இல்லை பதினோராவது தலைவர்களே நம்முடைய தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறார் எனவேதான் இந்தியாவில் உள்ள பல கல்வி தலங்களிலே கல்வி நிறுவனங்கள் இருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் தான் நல்ல கல்வி நிறுவனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது எனவேதான் இங்கு எந்த ஒன்றிய அரசு மிரட்டுகிறார்கள் ஏற்கனவே ஆண்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊராக செல்கிறார் இந்த அரசு என்ன செய்து விட்டது சொல்கிறார் ஆண்டு காலத்தில் செய்த காரியத்தை விட இந்த நாலே ஆண்டு காலத்தில் நம்முடைய உலகத்தில் செய்து எங்களுக்கு நாங்கள் ஒரு எச்சரிக்கையாக சொத்து கொடுக்குறேன் ஒரு காலத்துல திமுக திமுக எதிரது ஆ திமுக இப்படிதான் மாறி மாறி நம்முடைய தமிழ்நாட்டில இருந்தது ஆனால் இன்றைக்கி இன்னொருவர் வருவேன் வந்து சொல்கிறேன் நாங்க இவங்களோட தான் நேரடியாக போட்டி போட்டிருந்தலாம் திமுக ஒரு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை மாதம் நீ வந்தால் போலாம்

நான் இந்த இடத்தை பற்றி சொல்ல வேண்டும் எண்பத்தி ஒன்பதுல நான் கலைஞருடன் வந்தேன் அவர் என்னை அழைத்து வந்தார் இன்றைக்கு தொடர்ந்து அவரோடு இருந்து நான் பணியாற்றி இருக்கிறேன் கலைவாணன் அவர்கள் இடைத்தேர்தல் வருகிற போது கலைவாணன் அவர்களுக்காக இந்த தொகுதியுடைய பொறுப்பாளராக நான் இருக்கிறேன் தொகுதியுடைய பொறுப்பாளராக இந்த தொகுதி மிகப்பெரிய வெற்றி பெற்றது அடுத்த தடவை அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் ஒரு சம்பிரதாயமாக எங்களுடைய கொடுத்திருக்கிற பொறுப்பு என்பது நாற்பத்தி ஒரு தொகுதி எங்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்கார்கள் ஏற்கனவே நாலே நாலு தொகுதியில் தான் திமுக வெற்றி வாய்ப்பு இருந்தது அந்த நாளிடம் சேர்த்து திமுக வெற்றி வாய்ப்பு தான்

நீங்க வேற ஏதாவது வந்தா நீங்க பாத்தீங்கன்னா பழனிசாமி எல்லாம் முதலமைச்சரா இருந்தார் நாலு வருஷத்துல அவர் என்ன செஞ்சாருன்னு பூரா தெரியும் அவர் இன்னைக்கு சொல்றாரு நாலு வருஷம் கட்சிக்கு தமிழ்நாடு ஊரணியில் மக்களுடன் ஸ்டாலின் இப்ப ஆரம்பிக்கிறாரு ஏன் அவர் நாலு வருஷம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பழனிசாமி கேட்டார் நீ நாலு வருஷம் ஊக்கி எழுதிட்டு நாலு வருஷம் கழிச்சுதானே நீ வெளியே வர நீ எதுக்கு வந்து அதுதான் வரணும் எனவே அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு அமையாத கூட்டணி அதிமுக தொண்டர்கள் பாஜக வந்தால் நிச்சயம் செய்வோம் என்பதை தொண்டர்கள் செய்கிறார்கள் நம்முடைய முதலமைச்சரை அந்த அவரை மக்களுக்காக உழைக்கிற முதலமைச்சரை காப்போது நம்முடைய கடமை இது போல இருக்கிற நம் பாலு சொன்னது போல அவரை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை நிச்சயமாக இந்த

நம்ம கலைவாணர்களை நானும் மாவட்ட செயலாளர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் பணியாற்றியவர் கலைஞர் என்ன சொன்னாலும் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பவன் செய்து முடிப்போம் அதுக்கு எங்களுக்கு ஆலோசனை சொல்வது கலைஞர் தான் சொல்லுவார் நம்முடைய கலைவாணன் அவர்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிற இந்த முயற்சி என்பது நிச்சயமாக அவருக்கு நல்ல ஒரு பாராட்டை நான் சொல்லிட்டு அவர் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார் நம்முடைய முதலமைச்சர் அவரை நம்பி தந்தார் தமிழ்நாட்டில நேற்று நேற்றுக்கு அவர் என்ன நேற்று வந்து கேட்கிறார் உக்கொள்ள வந்து ரோடு போட்டியானு கேட்கிறான் எல்லாம் எது வேணாலும் கேது நேற்று ஒரே நாளில் முப்பதாயிரம் கோடிக்கு திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்து முதலமைச்சர் செஞ்சு பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடிக்கு திட்டங்களை கொண்டு வந்து முதலீடுகளை கொண்டு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார் தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்றுக் பிறகு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் டிஎன்பிசி வேலைக்கு எடுத்திருக்கிறார்கள் தொழில்துறை மூலமாக புதிய தொழிற்சாலைகள் இந்தியாவிலே அதிக தொழிற்சாலை இருக்கிறது தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே அதிக தொழிற்சாலைகளை பெண்கள் பணியாற்றுவது தமிழ்நாட்டில் தான் எனவேதான் இந்த நாட்டை முன்னோக்கி சென்றிருக்கின்ற தளபதி அவர்களை நாம் கலைஞரை இழந்துவிட்டோம் இவர் தான் நமக்கு சரியானால் இவரை நாம் மீண்டும் மீண்டும் முதலமைச்சராக்கி இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை நான் முன்னாள் குறைந்தேன்

ஏழு பேரூராட்சிகளுக்கு நூத்தி மூணு கோடி தந்திருக்கிறார்கள் தொடர்ந்து குடிநீர் திட்டத்திற்காக குடிநீர் திட்டத்திற்கு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள் இது எல்லா கிட்டத்தட்ட அஞ்சு இந்த டெல்டா கணக்கு கணக்குப்புறம் இருக்கு நான் திருச்சியை வரல ஏன்னா நீங்களும் திருச்சி அதனால நான் வரேன் திருவாரூர் திருச்சிக்கு நான் சொல்கிறேன் இங்கு ஆயிரம் கோடி திருவாரூர் என்று சொன்னால் திருச்சிக்கு ஐயாயிரம் கோடி கொடுத்திருக்கிறார் எனவே நான் சொல் டெல்டா மாவட்டம் அவர் தலைவர் எங்களுக்கு சொன்னது நம்முடைய மக்கள் நம்முடைய நமக்கு தமிழ்நாடே நம்முடைய மக்கள் என்றாலும் இது நம்முடைய உறவு மாவட்டம் இதை உறவுடா என்று சொல்லி முதலமைச்சர் சொல்வார்கள் எனவே இந்த முதலமைச்சரை நாங்கள் அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்க தயாதீர்கள் இங்கு அவரை விட்டால் தமிழ்நாட்டுக்கு வேறு கதியே இல்லை அவரை நம்ம மீண்டும் மீண்டும் அவரை உருவாக்குவதுதான் நம்முடைய பணியாக இருக்க வேண்டும் ராஜா அவர்கள் அவர்கிட்ட சொன்ன பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு ரோடு கூட்டினா ரோடு கொடுத்தோம் நூலகம் கொடுனா நூலகம் செலவுக்குன்னா வச்சோம் பாலு கொடுன்னா பால் கொடுக்கான் ஒரே ஒரு தொழிற்சாலையை தரம் திருச்சி கூடுறான்னா புது ஏத்தம் சொல்றேன் எனவே தான் நம்முடைய கனகாட்சி என்பது சிறந்தாட்சி அதனுடைய தலைவர் எங்களை எல்லாம் மாயை கட்டி போட்டு மேடையில் ஏக்கிட்டாங்க தாங்க செய்து சொல்றாங்க எனவே மேற்கொண்டு நாங்கள் எதை சொல்ல முடியாது ஆனால் இந்த இயக்கத்தை கட்டி காப்பது தலைவருக்கு உறுமையாக இருப்பது தான் நம்முடைய தலையாய கடமை என்று சொல்லி எடுத்துக்கணும் இந்த உறுதிமொழி எடுத்துக்கிறத நம்முடைய மாவட்ட செயலாளர் போது படிப்பார் அவர் சொல்லும் போது தீர்மானமாக மாவட்ட செயலாளர் படிப்பார் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன் வணக்கம் நன்றி